இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய ஜேர்னி வந்து 2020 காலேஜ் கம்ப்ளீட் பண்ணேன். அதுக்கப்புறம் 21 வந்து பிப்ரவரி 7 வந்து இங்கே ஒரு இன்ட்ரோ கிளாஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஹச்ஓ நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துச்சு. அப்போ தான் வந்து ஜாயின் பண்ணேன். கரெக்டாக பிப்ரவரியில் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் ஏப்ரலில் வந்து எக்ஸாம் இருந்துச்சு. ஒரு 2 மாதம் மட்டும்தான் டைம் இருந்துச்சு. 2 மந்த்ஸில் எப்படிடா ஜிஎஸ் படிக்கிறது, எப்படி நம்ம சப்ஜெக்ட் படிக்கிறது அப்படிங்கிற பயங்கர கன்ஃபியூஷன் இருந்துச்சு. மொத்தம் 168 சீட்டு கிட்ட வந்து இருந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி இருந்தாலும் கிளாஸ் அட்டன் பண்ணுவோம், டெஸ்ட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது ஜிஎஸ் கிளாஸ் வந்து மண்டே டு ஃப்ரைடே கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சப்ஜெக்ட் ஹார்டிகல்ச்சர் சப்ஜெக்ட் வந்து சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்போ டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ இடையில வந்து ஒரு நாள் வந்து கொஸ்டின் பேங்குன்னு சொல்லிட்டு ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வாங்குறதுக்காக வந்து நாங்கள் எங்களோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆனது வந்து நாங்கள் ஒரு 6 பேர் ஸ்டார்ட் பண்ணோம். 6 பேரில் இப்போ ஒரு பொண்ணு வந்து 2021லேயே ஹச்ஓவாக செலக்ட் ஆகிட்டா. அந்த 6 பேரில் இப்போ நானும் பிரவீனாவும் செலக்ட் ஆகிருக்கோம். அடுத்து அந்த 3 பேரும் வந்து நெக்ஸ்ட் அட்டம்ப்டில் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புகிறேன். அப்போது ஒரு டைம் வந்து அந்த புக்லெட் வாங்குறதுக்காக வந்து புக் ஸ்டோர் வரைக்கும் போயிருந்தோம். மார்னிங் 6 o'clock class start ஆச்சு. ஆனால் ஆஃப்டர்நூன் 2 o'clock வரைக்கும் கிளாஸ் இருந்துச்சு. ஏன்னா டைம் கம்மியாக இருந்துச்சு. அவங்க வந்து சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து போர்ஷன் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு 2 o'clock வரை கிளாஸ் நடத்துனாங்க. அப்போ வந்து அங்கே போனப்போ வந்து சுகேஷ் சாரை நான் ஃபஸ்ட் டைம் வந்து மீட் பண்ணுறேன். அந்த புக் ஸ்டோரில் வந்து நேரில் மீட் பண்ணுறேன். புக் ஸ்டோரில் சார் வந்து உட்காந்துருந்தாங்க. என்னன்னு கேட்குறாங்க. நாங்கள் மார்னிங் வந்து 5:30க்கு கிளாஸ் வந்தோம். 2 o'clock வந்து எங்கள் ஃபேஸ் எவ்வளோ டயர்டாக இருக்குங்கிறது பார்க்கும்போதே சாருக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த டயர்ட்லையும் அந்த வெயிலில் வந்து நாங்கள் வந்து போயிருந்தோம் புக் வாங்குறதுக்காக. ஒரு 4 பேர் மட்டும் நாங்கள் வந்து போயிருந்தோம் புக்ஸ் வாங்குறதுக்காக. 2 பேர் உடம்பு முடியலன்னு போயிட்டாங்க. நாங்கள் 6 பேருக்கு புக்ஸ் வாங்க போனோம். அப்போ சுகேஷ் சார் வந்து அங்கே பெஞ்சு சோஃபாலாம் போட்டிருக்கிறாங்க. எங்களை வந்து உட்கார சொன்னாங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக உட்கார சொல்லி எப்படிம்மா கிளாஸ்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு, ஏன்னா அப்போ ஹச்ஓ கிளாஸ் ஏஓ கிளாஸ் மட்டும் தான் நடந்துட்டு இருந்துச்சு கொரோனா பீரியடுங்கிறதுனால. எங்களை அவங்களுக்கு ஈக்குவலாக உட்கார வச்சு எப்படி போகுது, ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா, அவங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட ஒரு ஒப்பீனியன் வந்து கேட்டாங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஒரு ஃபவுண்டர் அப்படிங்கிறப்போ நான் வந்து ரொம்ப பெருசாக பெரிய லெவலில் இருப்பாங்க, அவங்களாம் நம்ம நேரில் பார்க்க முடியாது, யூடியூப்பில் பார்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சி வந்தோம். ஆனால் சார் வந்து எங்ககிட்ட ஒப்பீனியன் வந்து கேட்டாங்க. ரொம்ப thanks sir உண்மையிலே. அப்போ வந்து அவங்களோட அந்த எளிமையாக இருக்கிறது அந்த மாதிரி விஷயம் வந்து நான் லைஃப்பில் சார்கிட்ட இருந்து அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நான் அப்போ ஒரு டிசிஷன் எடுத்தேன். அதுக்கப்புறம் சார் அப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் 4 பேர் இதுக்காக வந்திருக்கீங்க, தேடல் இருக்க இடத்துல கண்டிப்பாக பதில் இருக்குங்கிற அந்த ஒரே ஒரு கோட்டு தான் நான் 21லேயே ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இப்போ வந்து அதுக்கான பதில் எனக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் கண்டினியூஸாக எக்ஸாம் தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த 21ல் வந்து நான் அப்போவே எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டேன். இன்டர்வியூ வர போயிருந்தேன். இன்டர்வியூ கைடன்ஸ் வந்து அப்போ நான் எல்லாமே மார்க் இன்டர்வியூ எல்லாமே அப்போ வந்து அட்டன் பண்ணேன். அப்போ என்னாச்சுன்னா இன்டர்வியூவில் வந்து இங்கே வந்து நான் ரொம்ப நர்வஸாகவே ரொம்ப பயப்படுவேன், பயங்கரமாக எனக்கு ஸ்வெட் ஆகும், ரொம்ப வேர்க்கும், எல்லாமே பண்ணும். ஆனால் இங்கே மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது வந்து ஃபுல்லாக எனக்கு ஃபியர்னஸ் ஃபுல்லாகவே வந்து போச்சு. நிறைய ஒரு 10 மார்க் இன்டர்வியூ கிட்ட அந்த 21ல் வந்து அட்டன் பண்ணேன். அப்போது ஒரிஜினல் இன்டர்வியூவில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்லாப் வாங்கினேன் சார். ஆனால் என்னால் ரிட்டனில் மார்க் கம்மியாக இருந்ததுனால கிளியர் பண்ண முடியலை. அந்த இன்டர்வியூ பேனலில் வந்து 3 பேர் இருந்தாங்க. அதில் 2 பேர் வந்து என்னை அப்ரிஷியேட் பண்ணி அனுப்பிச்சாங்க, நீங்கள் சொன்ன ஆன்சர் வந்து எங்களுக்கு வெல் சாட்டிஸ்ஃபைன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அவ்வளோ தூரம் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு கண்டிப்பாக இந்த மார்க் இன்டர்வியூ தான் வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன் நான் 23ல் நடந்ததை மட்டும் சொல்லாமல் 21லேருந்து சொல்கிறேன்னா, என்னோடய சக்ஸஸ்ஸுங்கிறத அந்த 5 மந்த்ஸில் மட்டும் நான் ஒர்க் பண்ணது கிடையாது. அப்போ இருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு ரிசல்ட்டு வந்துருச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு. அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து அன்றைக்கி லாஸ்ட் நாள், அன்றைக்கி ரிசல்ட் வரும்னு எங்களுக்கு தெரியாது. மெரினா பீச்சுக்கு போயிருக்கோம், ஃபிஷ்லாம் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் ரிசல்ட் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. எனக்கு பார்த்ததுக்கப்புறம் நம்ம மார்க்கு கம்மியாக இருக்கே, கிடைக்காதுன்னு வந்து தெரிஞ்சிருச்சு. உடனே நான் ராஜா சாரு அப்புறம் பாலா சார் அவங்க 2 பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு ராஜா சார் கால் பண்ணேன். இந்த மாதிரி என்னோடய மார்க் இவ்வளோதான் சார் வருது, ஆனால் இன்டர்வியூவில் நான் ஃபஸ்ட்டு ஸ்லாப்பும் வாங்கிட்டேன், ஆனால் எனக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதேன். ஆனால் சாருக்கு நான் யாருன்னு தெரியுமா இல்லையான்னு கூட தெரியல. ஆனால் சார் வந்து இது ஃபஸ்ட் எக்ஸாம் தானம்மா, இன்னும் எவ்வளவோ எக்ஸாம்ஸ் இருக்குது, இனிமேல் தான் நீங்கள் நிறையா பார்க்கணும், நிறையா சக்ஸஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு, நீங்கள் வந்து முன்னோக்கி போகணும், இதிலே வந்து ஸ்டக்காகி நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சார் சொன்னாங்க. அதுக்கப்புறமும் எனக்கு மனசு கேட்கல. ஏன்னா என்னை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல யாருமே இல்லைன்னு தோணுச்சு. நம்ம நல்லா தானே பண்ணோம், நமக்கு கிடைக்கலங்கிறப்போ எனக்கு அப்ரிஷியேஷன் கிடைக்கவே இல்லை யார்கிட்டையுமே. அப்புறம் ஊருக்கு கிளம்பி வந்துட்டு எனக்கு சென்னையிலேருந்து வர்றப்போ எப்படி பேரண்ட்ஸை போய் மீட் பண்ணுறது, எங்கேயாவது போயிடலாம் அப்படிங்கிற ஸ்டேஜ் அளவுக்கு தோணுச்சு. ஏன்னா அதான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு TNPSCக்குள்ளே என்ட்ரு ஆகுறேன். எனக்கு வந்து தெரியல அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதே வந்து தெரியல. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 1 வீக் கிட்ட ரொம்ப அழுதேன், பயங்கரமாக அழுதேன். அதுக்கப்புறம் பாலா சாருக்கு கால் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி சார் இப்படி ஆயிடுச்சு சார் அப்படின்னோடனே. அப்புறம் பாலா சாரும் ராஜா சார் சொன்ன அதே இதுதான் சொன்னாங்க. இந்த 3 பேரோட வார்த்தையிலேருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை, Sukesh sir, Raja sir, Bala sir, 3 பேரோட வார்த்தையிலேருந்து கற்றுக்கிட்டது, நம்ம கண்டிப்பாக எதையாவது ஒன்றை தேடி போகணும், நமக்கான வெற்றி வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைச்சே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஜனவரி மந்த் ஃபுல்லாக டிசம்பரில் ரிசல்ட் வந்துச்சு.
ஜனவரி ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு ஃபீலிங்ஸ்லேருந்து வெளியில் வரவே முடியல. அப்புறம் பிப்ரவரியில் வந்து குரூப் 2 இங்கே டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணேன். சரி குரூப் 2 அடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைமாவது கவுன்சிலிங் லெட்டரை வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. லாஸ்ட் டைம் வந்து எல்லாருமே TNPSC ஆஃபீஸ்க்கு வந்து வர சொன்னாங்க. எனக்கு முன்னாடி போன என்னோட 10 10 பேராக ஒரு ரோவில் உட்கார வச்சுருந்தாங்க. எனக்கு முன்னாடி போன ரோ வரைக்கும் வந்து சீட்டு இருந்துச்சு. என்னை முன்னாடி கூப்பிட்டுட்டு கேட்டகரி கேட்டு மார்க் கேட்டுட்டு இல்லைம்மா இந்த மார்க்கில் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. அந்த வாசல் கிட்ட போய் என்னை வந்து ரிஜெக்ட் பண்ண மாதிரி எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக நான் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் அப்புறம் குரூப் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணேன். ஏன்னா டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் அடுத்து எப்போ வரும்னு எனக்கு வந்து தெரியல. சரி ஓகே நம்ம இதே கண்டினியூ பண்ணலாம். ஜிஎஸ் ஓரளவு எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. பேஸ் நம்ம கொஞ்சம் படிச்சிருக்கோம், இன்னும் கொஞ்சம் படித்தா போதும், இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணேன். அந்த கரெக்ஷன் கிளாஸ் உண்மையிலே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் குரூப் 2 வந்து ப்ரிலிம்ஸ் ஓகேன்னு இருந்துச்சு. அப்புறம் குரூப் 4 எழுதினேன். குரூப் 4 ரிசல்ட் வருது. அதில் வந்து 168 போட்ட வரைக்கும் கிடச்சிச்சு. நான் 164 போட்டேன். என்னடா இதுலேயும் போயிருச்சு. ஆனால் கேட்குறவங்ககிட்ட இப்போ 2 இயர்ஸ் நீ என்ன பண்ணேன்னு கேட்கும்போது என்னால் சமாளிக்க முடியல. நான் எக்ஸாம் படிக்கிறேன் எக்ஸாம் படிக்கிறேன்னு சொன்னால் அவங்களாம் ஏதோ ஒரு மாதிரி தான் பார்த்த மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணிக்கல. அப்புறம் குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணால் என்னால் மெயின்ஸ் கிளியர் பண்ண முடியல. அதே மாதிரி குரூப் 2 மெயின்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து இங்கே ஹாஸ்டலில் இருந்தால் படித்தேன். லாஸ்ட் ஒரு 2-3 மந்த்ஸ் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால வீட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் சரி ஓகே வீட்டில் உட்காந்தே ஆன்லைன் மாற்றிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். படிச்சுட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டேன், ஹச்சோ வருமா வருமா வருமான்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாருக்கிட்டையும் கேட்பேன். யாருமே வரல வரலன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மெயின்ஸும் எனக்கு நம்பிக்கை போய்கிட்டே இருக்குது நாளாக ஆக. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது கரெக்டாக ஜனவரி 12 எங்கள் தென்காசி டிஸ்ட்ரிக்டில் ஹச்சோவாக இருக்காங்க குப்புசாமி அண்ணான்னு சொல்லிட்டு. அந்த அண்ணா கிட்ட நான் அவ்வளோ கேட்டிருக்கேன், ஹச்சோ எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு. அந்த அண்ணா வந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹச்சோ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு மார்னிங் ஒரு 7 o'clock எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா 1 இயராக நான் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன், அதை விடுறதா இல்லை ஹச்சோ ப்ரிப்பேர் பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பயங்கர ஆசிலேஷன், என்னடா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க்கில் தான் வந்து நின்றுச்சு. சரி இவ்வளோ நாள் நம்ம பண்ண ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம், முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த ஜனவரி டு பிப்ரவரி எது பற்றியும் யோசிக்கல, நான் மெயின்ஸ் மட்டுமே படித்தேன். அப்புறம் மெயின்ஸ் முடிச்சுட்டு பிப்ரவரி எண்டில் தான் மெயின்ஸ் முடியுது. அதுக்கப்புறம் என்னோட அந்த எக்ஸாமுக்கு நான் படித்தது வந்து மார்ச் ஏப்ரல் அப்புறம் மே 15 வரைக்கும் தான் வந்து படித்தேன். கரெக்டாக 2.5 மந்த்ஸ் தான். ஆனால் அந்த 2.5 மந்த்ஸ் படித்தது மட்டும் எனக்கு எக்ஸாமில் ஹெல்ப் பண்ணல. கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நான் படிக்கவே இல்லை. ஆனால் மெயின்ஸுக்கு நான் படித்த எஃபோர்ட் வந்து எனக்கு எக்ஸாமில் நல்லாவே தெரிஞ்சு, இந்த டைம் நம்ம ஜிஎஸ் நல்லாவே பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக நமக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிஞ்சிச்சு.
ஸோ வந்து எப்போதுமே வந்து ஒரு இடத்துல நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து சாதிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய டைம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபீல் பண்ணேன். கவுன்சிலிங் ஏன் அங்கே கூப்பிட்டாங்க, இல்லை கிடைக்காதுன்னு தெரிஞ்சால் கூப்பிடாமலாவது இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் அதிகமாக ஃபீல் பண்ணேன். ஆனால் உண்மையிலே ஒரு விஷயம் சொல்கிறேன், அங்கே எனக்கு கூப்பிட்டதுனால மட்டும்தான் வந்து அதுக்கப்புறம் அந்த இடத்துல போய் நான் வந்து வாங்கியே தீரணும் அப்படிங்கிறது என் மைண்டுக்குள்ளே வந்து ஃபிக்ஸ் ஆச்சு. இந்த டைம் வந்து சீட் ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு. எனக்கே தோணுச்சு 160லே நம்மளால் வர முடியல, இப்போ எப்படி 40ல் எப்படி நம்ம வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசித்தேன். அப்போ சுகேஷ் சார் சொன்ன அந்த எல்லாரும் சொன்ன டைலாக் தான், சுகேஷ் சார் சொன்ன ஒரே ஒரு விஷயம் தான், உனக்கு தேவை ஒரே ஒரு சீட்டு, அதுக்காக மட்டும் நீ யோசி, மொத்த சீட்டுலாம் நமக்கு தேவையே இல்லை, ஜென்ரலில் எத்தனை சீட் இருக்குது அதில் ஒரே ஒரு சீட்டு தான் உனக்கு வேணும்னு தான் சார் எப்போதுமே சொன்னாங்க. சாரோட மோட்டிவேஷன் தான் வந்து எனக்கு பயங்கரமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் கனிமுருகன் சாரோட வீடியோ வந்து நான் காலேஜ் படிக்கும்போதுலேருந்தே யூடியூப்பில் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அவங்களுக்கும் thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து போன டைம் நான் ஃபஸ்ட்டு ஸ்லாப் எடுத்தேன், இந்த டைம் செகண்ட் ஸ்லாப் எடுத்தேன். நான் இவ்வளோ போல்டாக பேசுவேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு இங்கே மார்க் இன்டர்வியூ வந்ததுக்கப்புறம் தான் வந்து தெரியவே ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் இன்டர்வியூ கைடன்ஸ் கொடுத்த பாவேந்தர் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஏன்னா ஊர்லேருந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப யோசிச்சுட்டு ஒரு நாள்லாம் பயங்கரமாக மழை, ஆனால் எனக்கு வரலாமா வேணாமான்னு தெரியல. அப்புறம் சார் வந்து நீங்கள் வந்துட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும், அதனால் நான் அரேஞ்ச் பண்ணிட்டு கன்ஃபார்ம் இருக்கான்னு பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சார் ஒரு 3-4 டைம் வந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட வந்து கால் பண்ணி இந்த மாதிரி இன்றைக்கி இருக்குமா, கனிமுருகன் சார் வராங்க, நீ வா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் தென்காசிலேருந்து கிளம்பி இங்கே ஈவினிங் 6 o'clock தான் வந்தேன். அங்கேருந்து ஒரு 1 மணிக்கு கிளம்பிட்டேன். ஆனால் நான் ஒரு டீ கூட என்னால் குடிக்க முடியல. சரி டைம் ஆயிரும் இங்கே முடிக்கும். இங்கே வந்தோடனே சார் அவ்வளோ அரேஞ்ச் பண்ணி எல்லாருக்கும் டீ அரேஞ்ச் பண்ணி, அதே மாதிரி அன்றைக்கி நைட்டு நான் தான் லாஸ்ட் பேனல் போனேன், Kanimurugan sir panel. 9 o'clock தான் நான் பேனலுக்குள்ளே போனேன். இங்கே ஹாஸ்டலில் ஒரு நாள் மட்டும் ஸ்டே பண்ணியிருந்தேன். அடுத்த நாள் சாட்டர்டே ஒன்று அட்டன் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ போனால் கனிமுருகன் சார் ஒரு 1/2 an hour கிட்டையாவது வந்து இன்டர்வியூ நடந்திருக்கும். கனிமுருகன் சாரும் முத்துக்குமார் சாரும் இருந்தாங்க. அடுத்த நாள் வந்து அந்தோணிப்பட்டு சார் இருந்தாங்க. உண்மையிலே நானும் நியூஸ் பேப்பர் வந்து இப்போ வீட்டில் 1 இயராக வீட்டில் இருந்தால் ப்ரிப்பேர் பண்ணுறேன். அவ்வளோ வந்து நியூஸ் பேப்பர் நான் டெய்லி ரீட் பண்ணுவேன். ஆனால் பட்டு சார்கிட்ட மட்டும் வந்து கரண்ட் அஃபேர்ஸில் வந்து எவ்வளோ இது பண்ணாலும் சார் கேட்குற கொஷினுக்கு ஓ ஆமாம் இப்படி கேட்கலாம்ல, நம்ம ஏன் இப்படி யோசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் அப்புறம் நானே திங்க் பண்ணி அதுக்கான ஆன்சரை வந்து தேடுவேன். சார் வந்து ஒரு ஒரு வார்த்தை சொல்கிறதுலேருந்து வந்து கொஷின் கேட்பாங்க. உண்மையிலே thank you sir. 2 time நான் இன்டர்வியூ பட்டு சார் பேனல் போனாலே 2-3 டைம்லாம் அழுதுட்டுலாம் வந்திருக்கேன். என்ன நம்மளால் ஆன்சர் பண்ண முடியலையே, சார் ஏதாவது சொல்லி விட்ருவாங்க டேரெக்டாக, என்ன இப்படி ஆயிடுச்சு லாஸ்ட் ஸ்லாப் தான் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சார் அப்படிலாம் பண்ணலலாம் வந்து என்னால் ஃபஸ்ட்டு ஸ்லாபோ இல்லை செகண்ட் ஸ்லாபோ வாங்கியிருக்க முடியாது. இந்த இடத்துல நின்று நான் பேசியிருக்கவும் முடியாது. ஸோ இன்ஸ்டியூட்டுக்கு வந்து நான் மெயினாக 21லேருந்து இப்போ வரைக்குமே என்னோடய ஜேர்னி வந்து சுரேஷ் அகாடமியில் தான் வந்து இதாச்சு. ஸோ எல்லா சாருக்குமே வந்து நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் 21ல் எனக்கு கிளாஸ் எடுத்தது வந்து பாலா சாரு, அப்புறம் பட்டு சாரு, அப்புறம் அருள் சார், இவங்க எல்லாருக்கும் வந்து பர்டிகுலராக thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஃபேமிலிக்கு மெயினாக நான் வந்து thanks சொல்லியே ஆகணும். ஏன்னா எனக்கு வந்து கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து அப்பா தான் வந்து என்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த டைம் இல்லைன்னா என்ன, அடுத்த டைம் பார்த்துக்கலாம், அடுத்த டைம் நீ உனக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி லாஸ்ட் இயர் கூட வந்து ஃபேமிலியில் எல்லாருமே வந்து அவள் படிச்சுட்டே தான், நான் ஸ்கூல்லேருந்தே எனக்கு படிக்கிறது ரொம்ப பிடிக்கும், நான் விருப்பப்பட்டு தான் படிப்பேன் எந்த ஒரு விஷயம்னாலும். அவங்க சொல்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து, நீ அவள் பாட்டு படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன்னு சொல்லுவா, சீக்கிரம் வந்து மேரேஜ் பண்ணி கொடுங்க, உங்களுக்கு வயசாகுதுல அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் அப்பா மட்டும்தான் பொறுமையாக, சரி இப்போ அடுத்து வர ஹச்சோ வந்துருச்சு, இந்த டைம் அவள் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்புறம் ஏஓ சாரோட பேனல் நான் ஒரு டைம் போயிருந்தேன். அப்போ சார்கிட்ட நான் இந்த மாதிரி என்னை பற்றி சொல்ல சொன்னாங்க. நான் குரூப் 2 மெயின்ஸ் எழுதியிருக்கேன், இது எழுதியிருக்கேன். உங்களுக்கு ரெண்டுமே கிடைச்சா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு ஆனால் எனக்கு குரூப் 2 மெயின்ஸ் கிடைக்கல. ஆனால் அப்படி அவங்க கேட்ட விதம் வந்து எனக்கு உண்மையிலே பயங்கர மோட்டிவாக இருந்துச்சு. அப்படி ஒரு ஸ்டேஜ்லாம் நம்ம ரீச் பண்ணோன்னா ரெண்டில் எந்த ஜாப் எடுக்கிறதுங்கிற மாதிரிலாம் நமக்கு இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து நான் மீட் பண்ண பீப்புள்ஸ் எல்லாமே வந்து பாசிட்டிவாக மட்டும்தான் வந்து இருந்தாங்க. அதே மாதிரி நான் வெளியில் எங்கேயுமே அதிகமாக போக மாட்டேன். ஏன்னா போனால் என்னை டவுன் பண்ணி தான் அனுப்பி விடுவாங்க. அதனால் வீட்டுக்குள்ளேயே இருந்து எனக்குள்ளே படிப்பேன். திடீர்னு நான் டவுன் ஆகுறப்பெல்லாம் எனக்கு பயங்கர சப்போர்ட்டாக இருந்தது. என்னோடய ஃபேமிலிக்கு அப்புறம் வந்து நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் சொல்ல ஆசைப்பட்றேன். அதுலேயும் மெயினாக வந்து கார்த்திகா அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து சொல்லணும்னு வந்து இது பண்ணுறேன். அவளுக்கு இந்த டைம் வந்து ஹச்சோ கிடைக்கல. ஆனால் அவள் வந்து எனக்கு இன்டர்வியூவும் அவள் செலக்ட் ஆகலை அப்படிங்கிறப்பவும் எனக்கு வந்து பயங்கர மோட்டிவாக இருந்தது. எல்லாமே வந்து அவள் தான் வந்து பண்ணது ஃபுல்லாகவே வந்து. அதே மாதிரி அவங்க ஃபேமிலியுமே எனக்கு பயங்கரமாக சப்போர்ட்டிவாக தான் வந்துருந்தாங்க. ரிலேட்டிவ்ஸ் கூட எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுக்கவே இல்லை. பட் என்னோடய ஃப்ரெண்டோட ஃபேமிலி வந்து ஒரு 2 months வந்து வீட்டில் வேலை நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ ரொம்ப சின்ன வீட்டில் தான் இருந்தோம். என்னால் உட்காந்து அங்கே A3 புக்கை விரித்தா அந்த வீடு ஃபுல்லாயிரும். அந்த ஸ்டேஜில் தான் வந்து இருந்துச்சு. அப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து அவங்க வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போயிருந்தா குரூப் 2 ப்ரிலிம்ஸ் அப்போ. அவங்க வீட்டில் உட்காந்து தான் வந்து நானும் அவளும் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணோம். அப்போ அவங்க அம்மா வந்து அவளை எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி எனக்கு அந்த இன்டர்வியூவில் கிடைக்கலங்கிறப்போ எனக்கு வந்து ரொம்ப நான் தேடின ஒரு விஷயம் வந்து நம்மளை ஆறுதலாக யாராவது மோட்டிவேட் பண்ண மாட்டாங்களா, நம்ம பெஸ்ட்டாக பண்ணியிருக்கோம், நம்மளை யாரும் இன்னும் பெஸ்ட்டாக சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் தேடினேன். பட் எல்லாருமே வந்து ரொம்ப டிஸ்கரேஜ் தான் பண்ணாங்க. இது எதுக்கு படிச்சுக்கிட்டு பேசாமல் வேலைக்கு போகலாம், சும்மா ஒரு டிகிரி முடித்தவங்களாம் 10,000 சம்பாதிக்கிறாங்க, நீ என்ன படிச்சுட்டே இருக்க, காலேஜ் முடித்து 4 வருஷம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த மாதிரி கொஸ்டின்ஸை வந்து ஃபேஸ் பண்ணாத ஆளே இல்லை. அதனாலே வந்து நான் என்னை சுற்றி வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மட்டும் தான் வச்சுக்கிட்டேன். அவங்க மட்டும் தான் வந்து என்னை பயங்கரமாக வந்து மோட்டிவேட் பண்ணது. ஸோ மெயினாக கார்த்திகா அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நான் thanks சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர், மாளவிகா, அப்புறம் மகா, நவீன், மதிவாசு, இந்த மாதிரி வந்து நிறைய பேரை வந்து சொல்லலாம். அவங்க எல்லாருக்குமே வந்து thanks சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நிறையா பேசணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு பதட்டத்தில் வந்து எனக்கு என்னோடய ஜேர்னி சொல்கிறதுக்கே வந்து முடியலை. அதனால வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
எப்போதுமே வந்து நான் இது வெற்றி பெறுறவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் வந்து சொல்ல ஆசைப்படுறேன். நீங்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக வந்து விரும்பும்போது வந்து இந்த பிரபஞ்சமே வந்து உங்களுக்கு சாதகமாக வந்து காய்களை நகர்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கில் வந்து படிச்சிருந்தேன். அதே மாதிரி நீங்கள் ஆசைப்படுங்க, அதுக்கேற்ற மாதிரி முயற்சி பண்ணுங்கள். தோல்விகளை கண்டு மட்டும் வந்து துவன்று விடாதீர்கள். தோல்விகள் எல்லாமே வந்து வெற்றிக்கான பாதையாக நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றி பெறலாம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Suresh IAS academy, வெற்றியின் முகவரி.